வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நீதி திரைப்படத்தில் ஒரு பிரபலமான பாட்டு இருக்கும், நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம்னு பாட்டு. இந்த பாட்டுக்கு மியூசிக் கம்போசிங் வேலை நடந்தப்ப ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்திருக்கு. இந்த பாட்டுக்கு போட்ட மெட்டு கவிஞருக்கு பிடிக்கல போல் இருக்கு. விசு வேற மெட்டு போடுன்னு கவிஞர் சொன்னார். ஆனால் பக்கத்தில் இருந்த டைரக்டர் தயாரிப்பாளருக்கு அந்த மெட்டு பிடிச்சிருச்சு. அதனால் அந்த மெட்டை வேண்டாம்னு சொல்ல விருப்பமில்லை. அதனால் அந்த பாட்டுக்கு கவிஞரை பாட்டெழுத வச்சிடணும்னு குறிக்கோளாக இருந்தாங்க. இதனால் அதே மெட்டுக்கு பாட்டு எழுத வேண்டிய கட்டாயம் வந்துச்சு கண்ணதாசனுக்கு. எம் எஸ் விஸ்வநாதன் கிட்ட, நீ தான் மெட்டு போட்டுட்டு அதுக்கு டம்மி வார்த்தைகளை போட்டு கொடுப்பியே, இதுக்கும் அப்படி ஏதாவது வார்த்தை வச்சிருக்கியான்னு கேட்டார் கவிஞர் கண்ணதாசன். அப்போ எம் எஸ் விஸ்வநாதன், இன்று முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம், இன்னைக்கு ராத்திரிக்கு தூங்க வேணும் ஊத்திக்கிறேன் கொஞ்சம்னு பாடியிருக்கார். இதை கேட்டு ஆச்சரியப்பட்ட கண்ணதாசன் சூப்பர்னு சொல்லி தன்னோட பாக்கெட்ல கையை விட்டு பணம் எடுத்தார். அதுல பத்து ரூபாய் இருந்துச்சு. அதை விஸ்வநாதன் கிட்ட கொடுக்க வந்த கண்ணதாசன், ஒரு சின்ன திருத்தம், எந்த குடிகாரனும் இன்று முதல் குடிக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டான், அதனால அதை நாளை முதல் குடிக்க மாட்டேன்னு மாத்திக்குங்க அப்படின்னு சொல்லிட்டார். கண்ணதாசனோட பேச்சை கேட்ட எம் எஸ் விஸ்வநாதன், நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம், இன்னைக்கு ராத்திரிக்கு தூங்க வேணும் ஊத்திக்கிறேன் கொஞ்சம்னு பாடினார். இதை கேட்டு எல்லாரும் பாராட்டுனாங்க. அப்போ எம் எஸ் விஸ்வநாதன் கண்ணதாசன் கிட்ட அந்த பரிசு பத்து ரூபாய் கேட்டப்ப அதுக்கு கண்ணதாசன், பாட்டுல முக்கியமான வார்த்தையை நான் தான் மாத்தினேன், அதனால உனக்கு பரிசு தர முடியாது போடான்னு சொல்லிட்டாராம். நீதி படத்துல நாளை முதல் குடிக்க மாட்டேன் பாட்டுல இது குடிய பத்தின பாட்டு தானே அப்படின்னு ஏனோ தானான்னு வார்த்தைகளை போட்டிருக்க மாட்டார் கவிஞர் கண்ணதாசன். மெல்லிசை மன்னரும் தன்னோட தாளத்துல கலக்கி இருப்பார். பாட்டோட வரிகளை மட்டும் கேட்காம அந்த பாட்டோட இசை மட்டும் தனியாக கேட்டு பாருங்க, தாளாட்ட வைக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா குடிகாரன் சொல்றது நான் இன்னைக்கு தூங்கணும், அதனால இன்னைக்கு மட்டும் குடிச்சுக்கிறேன் அப்படின்னு அவனோட நிம்மதியை அந்த குடி கொடுக்கும்னு நினைச்சு சொல்றதால. அன்னைக்கெல்லாம் பாட்டு ரொம்ப பிரபலமாகணும்னா சொல்ல வந்த வார்த்தைகளை தெல்ல தெளிவாக சொல்லணும். பாடகர் பாடுறப்ப மியூசிக்கை அமுக்கி வாசிக்கணும், பாட்டு வரி புரியணும், மியூசிக் லைட்டாக பின்னி பிணைஞ்சு அடக்கி வரணும். முதல் தடவை கேட்குறப்பவே வரிகள் எல்லாம் நெஞ்சில பதிஞ்சு போயிரும். போதைன்னு ஒரு அவசியம் மனுஷனுக்கு இருந்தால் அந்த மனுஷன் எந்த விஷயத்தையும் நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போட்டுட்டே தான் இருப்பான்.
இந்த குடிக்கிறவங்கள நல்லா வாட்ச் பண்ணி பார்த்தா ஒரு விஷயம் தெரியும். சில பேர் குடிக்காத நேரத்தில் ஒரு நார்மலாக அவங்க பேச்சு இருக்கும். இந்த குடி உள்ளே போன பின்னாடி அவங்க கிட்ட இருந்து தத்துவமாக கொட்டுறதை பார்க்கலாம். எல்லார்கிட்டையும் இப்படி இருக்காது. மற்ற சமயத்தில் பேசுகிற பேச்சை விட அந்த குடி உள்ளே போன பின்னாடி வெளிப்படுற பேச்சு இருக்கே, அது வேற மாதிரி இருக்கும். அதனால தான் கவிஞர் தத்துவ வரிகளை அள்ளி தெளிச்சிருப்பார் இந்த பாட்டில். தனிமையாக இருந்தால் அது பொங்கும். குடி போன புத்தி சைத்தானுக்கு சொந்தமாயிடும். ஏதோ ஒரு சுய பச்சாதாபத்தில் வாழற சில மனுஷங்களுக்கு தான் அந்த சைத்தான் புத்தியை மீறி சுய பச்சாதாப புத்தி வேலை செய்யும். இது அளவு குடிக்குத்தான். நீதிப்பட கதாநாயகனும் அந்த சுய பச்சாதாபத்தில் தான் இந்த பாட்டை பாடுற மாதிரி இருக்கும். அது பாட்டுலையும் வெளிப்படும். தொட்டால் தொடரும்னு ஒரு அழகான வார்த்தை இருக்கு. இந்த குடிக்கு கூட அது பொருந்தும். பாட்டோட ஆரம்பம் பார்த்தா அது ஒரு புல்தரை இருக்கிற பொட்டல் வெளி, ஹாயா ஜாலியா ராகம் போட்டு பாடுற சூழ்நிலையை தரும். டி எம் சௌந்தரராஜனோட அந்த ஆரம்ப கம்மிங்கே சும்மா அலாதியா இருக்கும். நாளை முதல் குடிக்க மாட்டேன்னு பாடுவாரு சிவாஜி. அடுத்ததா சத்தியமடி தங்கம்னு கழுதுகிட்ட சொல்லுற மாதிரி எடுத்திருப்பாங்க. இந்த பாட்டுல போதை வந்தபோது புத்தி இல்லையே, புத்தி வந்தபோது நண்பன் இல்லையே அப்படிங்கிற வரிகளை பார்த்தா அது எவ்வளவு சிந்திக்க வைக்கிற வரிகளா அமைஞ்சிருக்கும். கடவுளை கூட குடிகாரன்னு சொன்ன ஒரே கவிஞர் கண்ணதாசனா தான் இருப்பார். இடையில நான் சொன்ன அந்த சுய பச்சாதாபம் கவிஞர்கிட்டையும் இருந்ததால தான் அந்த வரிகளா வந்திருக்கு. ஏழைகள் வாழ்வில் விளையாடும் இறைவா நீ கூட குடிகாரன்னு எழுத தைரியம் வேணுமில்லையா? குடிகார வருத்தப்படுற அளவுக்கு பேசுறது தான் அவங்களுக்கு தெரிஞ்ச மரியாதைன்னு வசந்த மாளிகை படத்துல சிவாஜி ஒரு டயலாக் பேசியிருப்பார். இந்த சமூகத்திலையும் அப்படி பேசுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த நீதி படத்துல கூட கதாநாயகனுக்கு அப்படி ஒரு நிலைமை. இந்த சிச்சுவேஷனுக்கு கவிஞர் எழுதின பாட்டு தான் இந்த பாட்டு.